இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிறது வந்து சித்ரானா, மாங்காய் சித்ரானா. அந்த மாங்காய் சித்ரானா உண்டாக்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றது நான் சொல்கிறேன். நான் சாதம் வந்து ஆற்றுல நீங்கள் என்ன அரிசி வடிக்கிறீங்களோ அந்த அரிசியை வந்து வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உதிர உதிர நல்லா இந்த மாதிரி வடிச்சுக்கோங்க. மாங்காய் மாங்காய் வந்து நான் இவ்வளோ இவ்வளோ பெரிய சைஸ் மாங்காயை நல்லா தோலெல்லாம் எடுத்துவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். வேர்க்கடலை தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, பச்சை மிளகா, கருகாப்பிலை, கொத்தமல்லி. இப்போது இதுக்கு இதெல்லாம் தான் தேவையானது. இப்போது இதை எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போது நான் சீஞ்சட்டியில் வந்து நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம கடுகு, வரமிளகா, பச்சை மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க, அப்போ தான் கடிக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு இது சாதம் நீங்கள் உண்டாக்கி வச்சுட்டேன்னா இது செய்யறது வந்து ஒரு பத்தே நிமிஷம்தான். கடகடன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ஐட்டம். இதை பண்ணி நம்ம கொடுத்து அமிச்சோன்னா, நம்ம காரத்தில் பண்ணினோன்னா மத்தியானம் சாப்பிடும்போது இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் அந்த மாங்காய் வந்து அந்த சாதத்தில் ஊறிட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதில் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை நான் போட்டுருக்கேன். அதையும் சேர்த்து இதில் போட்டு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை, கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் செவந்தாயாச்சு. இதில் நம்ம பெருங்காய பொடி பெருங்காய பொடியும் இதில் போட்டுடலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு, உங்களுக்கு இது கொஞ்சம் சால்ட்டு கம்மியாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா புளிப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் சால்ட்டு கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற தேங்காய், ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி, சின்ன ஸ்பூனுக்கு.
இது ஒரு கைவிடாதிக்கு கொஞ்சம் நம்ம பெரட்டி கொடுத்துன்னு விடலாம். இது கொஞ்சம் வதக்கிட்டு காமிக்கிறேன். மாங்காய் வந்து லேசாக வதக்கினா போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாங்காய் வந்து பச்சையாகவே நம்ம எடுத்துப்போம், அதனால லேசாக வதங்கினா போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாதத்தை போட்டுன்னு விடலாம். நீங்கள் ஆற்றுல என்ன சாதம் வடிக்கிறீங்களோ அந்த சாதத்தை போட்டுக்கோங்க. இது ஆக்சுவலாக இந்த சீமந்தத்துக்கெல்லாம் மாங்காய் சாதம் உண்டாக்குவா. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சாதம் அதுக்கேற்ற மாதிரி மாங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கட் கொத்தமல்லியும் போட்டு விடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கோங்க. ஏன்னா சாதத்தில் எண்ணெய் ஜாஸ்தியாச்சுன்னா சொத சொதன்னு இருக்கும், அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது. ஆக்சுவலாக கையிலெல்லாம் வரப்படாது, இது எண்ணெய் ஒட்டப்படாது. நீங்கள் வந்து உங்களுக்கு முந்திரி பருப்பு வேணும்னா முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ஆக்சுவலாக முந்திரி பருப்பு வந்து எல்லாத்துக்குமே போடக்கூடாது. இதுக்கு இந்த வேர்க்கடலை போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான மாங்காய் சாதம் உண்டாக்கியிருக்கேன். லஞ்சுக்கு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. வெயில் காலத்தில் வந்து நீங்கள் இதை உண்டாக்கும் பொழுது உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளிப்பும் உப்பும் ஜாஸ்தி இதாக இருந்ததுன்னா வெயிலுக்கு ரொம்ப கஷ்டம் ஆகிடும். ஸோ உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் உண்டாக்குங்க. இது வந்து எவ்வளோ பேர் ஆற்றுல உண்டாக்குவேன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் கட்டாயமாக சொல்லுங்க. இன்றைக்கி வந்து அம்மம்மாஸ் கிச்சனில் ஒரு மாங்காய் சித்ரானா, அதாவது மாங்காய் சாதம் ரெடியாக இருக்குது. அம்மம்மாஸ் கிச்சனில் மாங்காய் சாதம் ரெடி.